Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது வேறு மாதிரியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ சூப்பர் சுப்பு அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லிருக்காருன்றதை தாண்டி அவர் பேசின வீடியோவை நீங்களே பாருங்கள். அதுக்கான வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, தான் வந்து படத்தை பார்த்துட்டேன் அப்படின்றத அவர் சொல்கிறாரு. வேட்டையன் படத்தை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய அந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் எனக்கு. ஸோ வேட்டையன் படத்தோடைய முதல் ரிவ்யூ வந்தாச்சு. அது டேரெக்டாக சூப்பர் சுப்பு அவர்கள்கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, இந்த பாட்டை வந்து எழுதுறதுக்கு லிரிக்ஸ் அவர் தானே எழுதுறாரு. ஸோ அப்போ வந்து லிரிக்ஸ் எழுதும் போது நாங்கள் என்ன கேட்போம்னா, எங்களுக்கு அந்த சீனை பார்த்தாக்கா எங்களுக்கு இன்னும் வந்து ஒரு கனெக்ட் கிடைக்கும். ஸோ அதனால் இன்னும் நல்லா வந்து எமோஷ்னலாக ரொம்ப சூப்பராக எழுத முடியும் அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணோம், இது ஒரு சாக்கா வச்சுட்டு நாங்கள் படத்தை பாதி படத்துக்கு மேலே நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ நாங்கள் பார்த்த வரைக்கும் படம் வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஜனகரஞ்சமாக இருக்குது இந்த படம். ஸோ மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடுவாங்க. இதில் ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு டேரக்டர்ஸ் மூவி. ஸோ ஞானவேல் அவர்கள் ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர். அவரோட முதல் படத்தில் ரஜினி சாரோட ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாரு. ஸோ அவருடைய மூவியில் வரக்கூடிய அந்த எமோஷனல் கனெக்ட், இன்டென்சிட்டி, ஸோ எந்த அளவுக்கு அந்த கதைக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு, எப்படி அந்த காட்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருன்னு நமக்கு தெரியும். அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இந்த படத்தில் பண்ணவே இல்லை. அவருக்கு உண்டானதை கரெக்டாக அவர் வந்து எடுத்துக்கிட்டாரு. அதே சமயம் ரஜினி சாருக்குன்னு ஒரு மாஸ் எலமெண்ட் இருக்குது, அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல அதை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர் என்டர்டெய்னர் மூவியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சூப்பர் சுப்பு அவர்கள்கிட்டேருந்து வந்திருக்கக்கூடிய முதல் வார்த்தைகள். இந்த படத்துடைய முதல் விமர்சனம் வந்தாச்சு படம் வரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ அடுத்த மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற படத்துக்கு இந்த மாதமே நமக்கு வந்தாச்சு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஸோ ரஜினி சாரோடைய மாஸ் பிரசன்ஸ் ஒரு பக்கம், கதை இம்பார்ட்டன்ஸ் ஒரு பக்கம். ஏன்னா அமிதாப் பச்சன் அவர்கள்லாம் உள்ளே வராருன்னு போதே நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஸோ வேற லெவலில் இருக்க போது.